உரிமை அந்த உரிமையை நாங்க ஒரு நாள் விட்டு தர மாட்டோம் சீமான அணிவகுத்து நிற்போம் எங்களை பாதுகாக்க நன்றி வணக்கம் தாய் தந்தை இழக்கிறவன் அனாதை தாய் மண்ணை இழக்கிறவன் அகதி ஆகிறான் அனாதையாவது என்பது இயற்கையின் விதியாக இருக்கலாம் ஆனால் அகதியாவது என்பது ஆட்சியாளர்களின் சதி என்பதை தோல்வித்து காட்ட வருகிறார் மகளிர் பாசனுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகா அவர்கள் அனைவருக்கும் வணக்கம் அகதி என்ற சொல் அகதி என்ற சொல் எவ்வளவு எளிமையாக பயன்படுத்தப்படுகிறது என்பதை பாருங்கள் தாய் தமிழ் சொந்தங்களே ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு தமிழன் அகதியாக போனான் ஈழத்தில் இருந்து அரசியல் அகதியாக போனான் தமிழ் என்ற ஒற்றை மொழியை பேசுவதற்காகவே அடித்து துரத்தப்பட்டான் ஈழத்துல ஈழத்தில் நலம் கிடையாது கிடையாது என்று அரசியல் அகதியாக ஈழத்திலிருந்து துரத்தப்பட்டான் தமிழன் அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரைக்கும் ஒன்பது ஆண்டு கால காமராஜர் ஆட்சியிலே பச்சை தமிழன் காமராஜர் ஆட்சியிலே பல லட்சக்கணக்கான மான தமிழர்கள் படித்தார்கள் உயர்ந்தார்கள் படித்தவர்களுக்கு தமிழ்நாட்டிலே வேலை கிடையாது வேலை கிடைக்காத தமிழன் உலகம் முழுக்க போன அமெரிக்கா போனா ஐரோப்பா போனா ஆஸ்திரேலியா போன சீனா போனா ஜப்பான் போன கொரியா போனா எல்லா நாடுகளுக்கும் தமிழன் அகதியாக அகதியாக போன அகதி கிட்ட பிச்சை எடுத்து நாடே வளர்க்கிற ஒரு கட்சி தெரியுமா அகதி கிட்ட பிச்சை எடுத்து ஐயா நாட்டுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு பண்ணியா ஒரு கேவலமான ஒரு ஆட்சித்தலைவர் யார் தெரியுமா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற ஈன பிறவி அவன் உன் நாட்டில் வாழ முடியாத என் படிப்பு கேத்த வேலை இல்ல வேலை கேத்த சம்பளம் இல்ல சம்பளத்துக்கு ஏத்த வரி இல்ல வரி கேத்த அரசாங்க சேவை இல்லைன்னு சொல்லி உன் நாட்டை புறக்கணிச்சு ஜெர்மனில போய் வாழ்றாள் அவன் அவன்கிட்ட ஏயா நீ பொருளாதார முதலீடு கேட்கிற வெக்கமா இல்லையா அவனுக்கு உன் நாடே வேண்டான்டா அவன் ஏயா கேக்குற முதலீடு திராவிட மாடல் இந்த திராவிட மாடல அடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நாம தேர்ந்தெடுத்து வாக்களிச்சு திராவிட ரெண்டு சொல்றேன் திமுக வேறு அதிமுக வேறு இல்ல ரெட்டல உதயசூரிய உதயசூரிய மாறி நீங்க இல்ல அப்படின்னா இந்த தமிழ்நாட்டு தமிழர்கள் அகதியாக போவாங்க எப்படி அகதியாக போவாங்க சுற்றுச்சூழல் அகதிகளாக போவாங்க நம்ம தாய் நிலத்தை நாமே வெறுத்து நீர் செத்து போச்சு நிலம் செத்து போச்சு காற்று நஞ்சா போச்சு என்று நாம சுற்றுச்சூழல் அகதிகளாக மாறி போவோம் பல நாடுகளுக்கு அகதிக்கான முதல் வித்து இருந்து வருது கச்சத்தீவை தாரை வார்த்தை கொடுத்ததுல இருந்து வருது இலங்கை அதிபர் சொல்றாரு திசநாயக்கர் சொல்றாரு அனுர திசைநாயக்க சொல்ற கச்சத்தீவை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு எப்படி கச்சத்தீவை விட்டு கொடுக்க மாட்டார ஏ அது ஓ நாடா இது ஓ நாடா கச்சத்தீவு ஈழத்தை சேர்ந்ததா கச்சத்தீவு சிங்களத்தை சேர்ந்ததா இலங்கை என்ற நாடு சிங்களவனுக்க தமிழனுக்கா என்கின்ற விவாதம் நடந்துட்டு இருக்கும்போது போது கச்சத்தீவை எப்படி ஓ நாடுன்னு சொல்லுவேன் கச்சத்தீவை விட்டு தர மாட்டோம் அப்படின்னா எங்க எல்லாரும் சீமானவர்களுடைய ஆட்சியை கச்சத்தீவை தமிழர்கள் நாங்கள் தட்டி பறிப்போம் தட்டி பறிப்போம் நாடாளுமன்றத்தில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறது இது குறித்து இனிமேல் நாடாளுமன்றத்தில் பேச நான் அனுமதிக்க மாட்டேன் என்று இந்திய நாட்டின் முதல் பிரதம அமைச்சர் அதே நேரத்தில் மேற்கு வங்கத்தை சேர்ந்த பெருபாரி என்கின்ற ஒரு நிலம் அந்த நிலத்தை பாகிஸ்தானுக்கு நேரு கொடுக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு அப்போ பாகிஸ்தானுடைய நில பாகிஸ்தானுடைய நிலப்பரப்பில் அப்ப மேற்கு வங்கத்தை சேர்ந்த முதலமைச்சர் பி சி ரா என்ன சொல்றாரு தெரியுமா

கடல பெட்ரோல் எடுக்க போறேன் எடுக்க போறேன் நம்ம கடல்ல இருந்து உப்பு எடுப்போம் மீன் எடுப்போம் அவன் கடல்ல இருந்து எரிவாயு எடுக்க என் மீனவ சமுதாய மக்களுக்கு நான் சொல்லுவேன் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கடல் வளமும் மீனவர்களுக்கு தான் சொந்தம் நாட்டு வளமும் மீனவர்கள் நமக்கு தான் சொந்தம் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக திமுக அதிமுக வாக்கள் செய்யாமறாதீங்க உங்களுக்காக நாட்டுல எப்படி டிஎஸ்பி டிஜிபி எஸ்பி இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் இருக்கோ அதே மாதிரி போலீஸ் படையை காவல் படையை நெய்தல் படையை கட்டுவதற்கு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானவர்கள் தயாராக இருக்கிறார் நீ நெய்தல் படையை இறக்கி விட்டு பாரு சிங்களவன் கப்பற்படை துண்டக்கான துணியக்கானோட இந்திய நிலப்பரப்புலேருந்து வெளியேறானா இல்லையாருப்பாரு கரப்பரப்புலேருந்து வெளியேறா இல்லையா இருப்பார் பார் சவால் சிங்கள ஒன்று ஓடுறதை நீ பார்க்கணும்ல நம்ம பார்க்கணும்ல அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க இது வரைக்கும் அவாடிச்சு நம்ம திரும்பி வந்தோம் இனிமேல் தமிழர்கள் நாம திருப்பி அடிக்கிற காலம் வந்து விட்டது அதை உருவாக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் போட்டியிடக்கூடிய நாகப்பட்டினம் மாவட்ட கீழ்வேல் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்து குத்துயிரும் குலையிருமா கிடக்குது அங்க மண்ணதுக்கு இந்த ஆட்சி அதிகாரம் கொடுத்திருக்கு ஆட்சியாளர் ஐஏஎஸ் ஒரு மாதிரியே பேசல எப்படி பேசாரு திமுக மாவட்ட செயலாளர் மாதிரி ஆயிரக்கணக்கான மக்கள் பிரதாப ராமபுரத்தை சேர்ந்த மக்கள் போராடினார்கள் வீடுக்கு வந்தார்கள் ஆனாலும் ஒரு பயனும் இல்ல மண் அழுகிட்டே இருக்கான் அதை தடுக்க நினைக்கிறோம் மறுபடி சுனாமி வந்துச்சுன்னா மறுபடி பேரழிவு வந்துச்சுன்னா ஆழி பேரழிவு வந்துச்சுன்னா அதை தடுப்பது எப்படி எப்படி நாகப்பட்டினத்தில் சொன்னாங்க பேசினாங்க சிபிசிஎல் போராட்டம் நான்கு ஆண்டு கால போராட்டம் ஆண்டுகளுக்கு மேலே நிலத்தை மக்கள்கிட்ட இருந்து விவசாய நிலங்களை மக்கள்கிட்ட இருந்து வாங்கி பறிச்சிவிட்டு அறநூறு ஏக்கர் நிலங்களை இந்த அரசாங்கம் பறித்து விட்டது இந்த திமுக இந்த அதிமுக உரிய இழப்பீடு கொடுக்கல நான்கு ஆண்டுகள் மக்கள் தெருவில் நின்று போராட்டங்கள் ஆட்சேரிக்கரித மனம் ஏகப்பட்ட போராட்டம் ஆர்ப்பாட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்றாந்தேதி காலவரையற்ற உண்ணாவிரதப் போராட்டம் என்று பேசுனாங்க முன்னெடுத்தாங்க மக்கள் முன்னெடுத்தாங்க அப்போ தான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க நாங்க உள்ள போறோம் மே ஒன்பது ரெண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமானவர்களுடைய தங்கையாக நான் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளும்போது நான் சொன்னேன் எனக்கு எனக்கு கேளுங்கள் தரப்படும் தட்டுங்கள் திறக்கப்படும் என்பதில் நம்பிக்கை இல்ல வாங்கி சிபிசி கதவை உடப்போம் வாங்க என் அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்கள் என்று கேட்டு இதுவரைக்கும் அந்த போராட்டத்தை கண்டு கொள்ளாத கலெக்டர் பத்தாம் தேதி வந்தான் பத்தாம் தேதி வந்து உங்களுக்கு தேவையான இழப்பீட்டை நாங்கள் தருகிறோம் இந்த ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குள்ளே நாங்கள் இழப்பீடை தருகிறோம் என்று சொன்னார் நான்காண்டு கால மக்கள் போராட்டம் வென்று கொடுத்தது நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி நாங்க சொன்னோம் செஞ்சோம் இப்ப நாகப்பட்டினத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் காசு வந்துருச்சு மக்கள் கிட்ட கொடுக்கிறதுக்கு என்கிட்ட காசு இருக்கு ஆனா கடைசி அவர் போராட்டத்தை பண்ணி விட அப்படிங்கிறான் பள்ளி கல்வித்துறையில ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு பன்னெண்டாயிரம் பகுதி ஆசிரியர்கள் தொகுப்பூதியத்தை வாங்கி கொண்டு பதிமூணு ஆண்டுகளாக பணி நிரந்தரம் இல்லாம போராட்டம் செய்யறான் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அதை போய் பாருங்க உங்க பள்ளிகள் வித்துறையில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பள்ளிகளுக்கு கழிவறை சரியா இல்ல அத போய் பாருங்க மக்களை ஏன் போராட போராட தூண்டிங்க நாங்க எப்பதான் வாழ்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல அந்த கேள்விக்கு பதில் என்ன வச்சிருக்கீங்க பதில் வச்சிருக்கீங்க இந்த பரந்தர் விமான நிலையம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே நாங்கள் விமான நிலையத்தை கட்டிவிடுவோம் என்று இந்திய பாராளுமன்றத்தில் பேசப்பட்டதே அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கலாம் போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கலாம் ஒரு நாள் போராட்டம் முடிவுக்கு வரும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சார்ஜ் கோட்டையிலே நான் என்ற பரந்தூரில் விமான நிலையம் போராட்டத்தை ரத்து செய்யறதுக்கான சாத்திய கூறியிருக்கிறது ஏன் என்று கேட்டால் பரந்தூரிலே விமான நிலையம் என்கின்ற பேச்சுக்கு இடமில்லை என்ற செய்தி உங்களுக்கு வரும் கட்டாயம் வரும் நிமிடம் மறைதந்த வள்ளுவர் சொல்றாரு மறைதந்த சொல்றாரு என்ன சொல்றாரு மணிநீரும் மண்ணும் மழையும் மணிநிலர் காடும் உடையது அரண் நாட்டுக்கு அரண் என்பது மண்வளம் மலைவளம் நீர்வளம் காட்டு வளம் இதெல்லாம் சேர்ந்துதான் ஒரு நாட்டுக்கு வல்லரன் என்று சொல்றாரு

இன்னொன்னு சொல்றான் அதே அதிகாரத்தை சொல்றான் ஒரு பசியும் ஓவாப்பினியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு ஒரு நாட்டு மக்களுக்கு ஒரு பசி இருக்க கூடாது பசி இருக்க கூடாது தீர்க்க முடியாத நோய் இருக்க கூடாது அதுதான் நாட்டு மக்களுக்கான அழகு நம்ம நாட்டுல எல்லா வளமும் இருக்கு ராஜா எல்லா வளமும் இருக்கு குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடமும் இன்னைக்கு அது வந்து கிரஷர்கான இடமா மாறிச்சு விளிங்கம் ரெண்டாவது பேஸ் கொண்டு வந்துட்டான் விரிவாக்கம் செய்யறேன்னு சொல்றான் யாரு இளிச்சவாய் தமிழர்கள் இருக்கிறதுனால சொல்றான் அடுத்து வருது முல்லை வருது முல்லை காடும் காடு சார்ந்த நிலமும் வருது அதை கொள்ளையடிக்கிறான் கொள்ளையடிக்கிறான் மருதம் வயலும் வயல் சார்ந்த நிலமும் இந்த ஓ இந்த மாதிரியான பரந்திர விமான நிலையம் மீத்தியன் எடுக்கிறேன் ஈத்தியன் எடுக்கிறேன் ஷேக் கேஸ் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறேன் திட்டம் வருது நெய்தல் நிலத்தை விட்டு வச்சிருந்தா இவ்வளவு நாள் நெய்தல் நிலத்திலே பிரச்சனை கொண்டு வரா நாங்க ஹைட்ரோ கார்பன் எடுக்கப் போறோம் கடல்ல போய் ஹைட்ரோ கார்பன் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்றான் இது எல்லாமே வந்துச்சு அப்படின்னா ஐந்து திணையாக ஐந்தாவது திணையாக இருக்கக்கூடிய பாலை திணைய பெற்றும் இதெல்லாம் நம்ம கிட்ட ஏற்கனவே வளங்கள் இருக்கு மலைவளம் இருக்கு நீர்வளம் இருக்கு நிலவளம் இருக்கு காட்டு வளம் இருக்கு கனிம வளம் இருக்கு நீல ஆனா அதையெல்லாம் தனிப்பெறும் முதலாளிகளுக்கு தாரே வார்த்தை கொடுக்க இந்த நாடு தயாராகி இருக்கிறது அதே அதிகாரத்தில் கடைசியாக வள்ளுவர் சொல்றாரு இத்தனை வளங்கள் உங்ககிட்ட இருக்கலாம் ஆங்கமை வேதிய கண்ணும் வேந்தமை வேந்தமைவில்லாத நாடு இத்தனை ஒரு நாடு பயனற்று போகும் எப்போ நல்ல வேந்தன் இல்லாத போது அனைத்து வளங்களையும் கொண்ட நாடு பயனற்று போகும் சொல்லுது தமிழ்நாட்டில் திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் ஏகப்பட்ட வளங்கள் இயற்கை நமக்கு அள்ளி கொடுத்திருக்கு அதை மக்களுக்காக பயன்படுத்த முடியாத தெரியாத ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கிட்ட இதுவரைக்கும் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை முதலமைச்சர் பொறுப்பை மாற்றி கொடுத்து விட்டீர்கள் இந்த நிலை மாற வேண்டும் என் மண்ணின் வளங்கள் எம் மண்ணின் மக்களுக்கு முழங்குகின்ற செந்தமிழன் சீமான ஆட்சியை நீங்கள் தாருங்கள் இந்த செந்தமிழ் நாட்டில் செந்தமிழன் சீமான